ஒரு பசுமை பூந்தோட்டத்தில் இளநிற வண்ணங்கள் மின்னிய ஒரு வண்ணத்துப் பூச்சி வந்தது. அது பறந்து பறந்து பொன்மணி, டினோவிடம் வந்தது. அதன் சிறகுகளில் மாயம் இருந்தது. அது அவர்களிடம் ஒரு விசித்திரமான பெட்டியை தந்தது. இந்த பெட்டி ஓர் ஆச்சரியமான ஒன்றாக இருந்தது. இது நீங்கள் கனவில் என்ன நினைக்கிறீர்களோ அதை உணர்ந்து அந்த கனவை காட்சியாக காட்டும் மாய பெட்டி. ஒரு நாள் அவர்கள் கனவில் சாகச உலகம் வந்தது. அந்த பெட்டியில் வானத்தில் பறக்கும் மலைகள், பாடும் பறவைகள், நடக்கும் நதிகள் எல்லாமே வெளிப்பட்டது. பொன்மணியும் டினோவும் மகிழ்ச்சியில் திளைத்தனர். இன்று ஒரு கனவுகள் போலவே அந்த பெட்டி ஒவ்வொரு இரவும் புதிதாக மாறிக்கொண்டே இருந்தது. ஒரு நாள் அந்த பெட்டி முழுக்க கேக்குகளாலான ஒரு இனிய நாட்டாக மாறியது. சுவைமிகு மலைகள், கனிந்த சர்க்கரை வீடுகள், பறக்கும் கேக் பறவைகள் அனைத்தும் மிளிர்ந்தன. மற்றொரு நாள் அது ஒரு புது நட்சத்திர உலகத்தை காண்பித்தது. ஆனால் ஒரு நாள் அச்சமிக்க மாற்றம் ஏற்பட்டது. அந்த பெட்டி திடீரென இருட்டாகி ஒரு பயமுறுத்தும் உலகத்தை காட்டத் தொடங்கியது. வானம் கருந்திரை போல் இருந்தது. மரங்கள் வாடியிருந்தன. ஒலி எதுவும் இல்லை. எல்லாமே அமைதியற்ற அமைதியாயிருந்தது. அவர்கள் எத்தனை முறை முயற்சி செய்தாலும் பெட்டி மாறவே இல்லை. அவர்கள் வேடிக்கையான கனவுகளை கனவு கூட முயற்சிக்கவில்லை. அதுபோலவே பெட்டியும் வண்ணங்களை மறந்துவிட்டது. அதுதான் பொன்மணியும் டினோவும் உணர்ந்த முக்கியமான விஷயம். இந்த மாய பெட்டி அவர்கள் உள்ளத்தில் இருக்கும் உணர்வுகளையே பிரதிபலிக்கிறது. பாசம், மகிழ்ச்சி, நம்பிக்கை இவை இல்லாமல் வண்ணங்கள் தோன்ற முடியாது. அவர்கள் மனதுக்குள் சிரிப்பு, கற்பனை மற்றும் சந்தோஷத்தை மீண்டும் கொண்டு வந்தார்கள். அந்த உணர்வுகள் மெதுவாக பெட்டிக்குள் சென்றன. அதன் வெளிப்புறம் மெதுவாக ஒளிர ஆரம்பித்தது. அந்த இருண்ட உலகம் விலகி புதிய வண்ணங்கள் பிறந்தன. வண்ணத்துப் பூச்சி மீண்டும் வந்தது. அது சிறகுகளை மெதுவாக அசைத்தது. எழில்மிக்க ஒளி பறந்து கொண்டே இருந்தது. இனி அந்த பெட்டி ஒரு விந்தை புன்னகை போலவே இருக்கும். ஓர் அழகான கனவும் ஒரு சிறிய நம்பிக்கையும் போதுமானது அந்த வண்ணங்களை மீண்டும் கொண்டு வர.